Veerathalaimurai செய்திகள். செய்தி வாசிப்பது தீபா நாகராஜன். விடியோ பதிவு. ஊட்டி வீரத்தலைமுறை நிருபர் ஸ்ரீதேவி. கோத்தகிரி: யானை வழிமறிப்பு சாலையில் அரசு பேருந்து தவிப்பு! நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கீழ்த்தட்டப்பள்ளம் பகுதியில் ஒற்றை காட்டு யானை ஒன்று குடியிருப்பு மற்றும் தேயிலை தோட்டங்களில் உலா வந்துள்ளது. இன்று காலை நெடுஞ்சாலையில் வந்த யானை மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி நோக்கிச் சென்ற அரசு பேருந்தை வழிமறித்து நிறுத்தியது. பேருந்தில் இருந்த பயணிகள் அச்சமடைந்த நிலையில் ஓட்டுநர் சமயோசிதமாக பேருந்தை இயக்கிச் சென்றார். கடந்த ஆண்டு இதே பதி இதே பகுதியில் யானை பேருந்து மற்றும் காரை தாக்கிய சம்பவம் குறிப்பிடத்தக்கது.
அதான் அக்கா பார்க்க இங்கே வருது.
கம்முனு அக்கா, கண்ணை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க அக்கா, கண்ணை க்ளோஸ் பண்ணுங்க.
ஐயோ, வருது வருது. அடங்க அக்கா.
மணி ஸ்டார்ட் பண்றேன்.